இரண்டாவது முகத்திற்காக திருமதி we Sivasankari அவர்கள், Inner Wheel Club of Coimbatore South President அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஸ்டாப் பண்ணியே எடுத்துக்கலாம்ல.
மூன்றாவது முகத்திற்காக திருமதி Tripura Sundari, Vice President, Inner Wheel Club of Coimbatore South அவர்களை. அடுத்த முகத்தை ஏற்றுவதற்காக என்ன திருமதி
இது அந்த பக்கம் வைக்க முடியுமா?
கலாமணி அவர்கள், போலீஸ் கிளப் எஸ்ஐ அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அந்த பக்கம் வச்சா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணி இந்த பக்கம் தனியா ஒரு ஆள் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும்.
நாலு.
அங்க எல்லாருமே இருக்காங்க. இது எப்படி வேணா ட்ரெஸ் பண்ணிக்கலாம், மேலே கீழே சைடில்.
அடுத்த முகத்திற்காக பிரதிமா, திருமதி பிரதிமா ஜாயிண்ட் செக்ரட்டரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இதுல ஃபோன் வந்து ஜஸ்ட் நம்ம வைக்கிறது தான்.
ஜூம் வந்து ஃபோன்
அது ஓகே. அட்ஜஸ்ட்மெண்ட்ல எதுவும் இல்லை இதெல்லாம்.
டைட் பண்ணுறது.
Thank you ma'am. இன்னும் திருமதி சாந்தலட்சுமி,
என்ன பண்ணீங்க?
வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஃபோட்டோ வேணுமா கீழே?
திருமதி சாந்தி நமது தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே,
Super clap children. Thank you ma'am.
முடிஞ்சு.
அடுத்த நிகழ்வாக முன்னில்.
அங்க கொண்டு போய் வச்சிடலாமா?